தனியார் வங்கியொன்றில் பணிபுரிந்த யுவதி மர்மமான முறையில் மரணம். யாழில் பொதுமகனை தாக்கிய போலீஸ் உத்தியோகத்தர் பணி நீக்கம். பாரிய தாக்குதலுக்கு தயாராகும் இஸ்ரேல், அல் அக்சாவிலிருந்து வெளியேறும் பாலஸ்தீனியர்கள். ரஷ்யாவின் முப்பத்தி எட்டு மாடிகள் கொண்ட கட்டடம் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல். News four rice news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். கம்பஹா நிட்டம்புவ பிரதேசத்தில் உள்ள தனியார் வங்கியொன்றில் பணிபுரிந்து வந்த யுவதி ஒருவர் வீட்டில் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். டட்லி சேனாநாயக்க மாவட்டத்தில் வசித்து வந்த இருபத்தி ஒரு வயதுடைய ராஜபக்ச ஆராய்ச்சிலாகே செனாலி ராஜபக்ச என்பவரே உயிரிழந்துள்ளார். இந்த யுவதி நேற்று காலை வீட்டில் ஏற்பட்ட அவசர சுகயீனம் காரணமாக வரக்காப்பொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அந்த பெண் ஏற்கனவே இறந்துவிட்டார் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த யுவதியின் பிரேத பரிசோதனை நேற்று வரக்காப்பொல மரண விசாரணை அதிகாரி விமலசிறி ராஜபக்ச முன்னிலையில் இடம்பெற்றுள்ளது. எங்களுக்கு இரண்டு மக்கள் உள்ளனர். உயிரிழந்தவர் மூத்த மகள் என உயிரிழந்த யுவதியின் தாயார் தெரிவித்துள்ளார். நிட்டம்புவ தனியார் வங்கியொன்றில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். நானும் எனது கணவரும் வியாபாரம் செய்கிறோம். மகளுக்கு எந்த நோயும் இல்லை. பிறந்த நாளிலிருந்து இன்றுதான் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நேற்று முன்தினம் காலை ஆறு முப்பது மணியளவில் வங்கி ஊழியர்களுடன் மகள் நிகழ்வொன்றுக்கு சென்றார். இரவு எட்டு முப்பது மணியளவில் வீட்டுக்கு வந்தார். வந்து குளித்துவிட்டு மாடிக்கு சென்றார். அதிகாலை மூன்று மணியளவில் என் மகள் மாடியிலிருந்து இறங்கி குளியறைக்கு செல்வதை பார்த்தேன். அதன் பிறகு நாங்கள் இருவரும் தூங்கிக் கொண்டிருந்த அறைக்கு என் மகள் வந்தார். எனக்கு சோர்வாக இருப்பதாக கூறினார். உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற போதிலும் அவர் உயிரிழந்து விட்டார். எனினும் மரணத்துக்கான காரணம் என்ன என்று இதுவரையிலும் தெரியவில்லை என உயிரிழந்த யுவதியின் தாயார் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் குறிகட்டுவானில் கடமை நேரத்தில் மதுபோதையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் பொதுமகன் ஒருவரை தாக்கியதற்காக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஊர்காவல்துறை போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் நேற்று முன்தினம் இரவு மதுபோதையில் குறிகட்டுவான் பகுதியில் கடமையில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது வீதியில் சென்ற பொதுமகன் ஒருவரிடம் இலஞ்சம் பெற முயன்றதோடு அவர் மீது தாக்குதலும் மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட நபர் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருந்தார். அந்த வகையில் குறித்த போலீஸ் உத்தியோகத்தரை ஊர்காவல்துறை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்தியிருந்தனர். இதற்கமைய அந்த போலீஸ் உத்தியோகத்தரை தலா ஒரு லட்சம் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டதுடன் அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவின் டெயர் எல் ஃபலா பிராந்தியத்திலிருந்து மக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் அறிவுறுத்தி வருகின்றது. இந்த பகுதியில் இஸ்ரேல் பாரிய தாக்குதல்களை நடத்துவதற்கு தயாராகுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து மத்திய காசாவில் இயங்கிய கடைசி வைத்திய நிலையமான அல் அக்ஸா மருத்துவமனையில் தங்கியிருந்த நோயாளர்கள், இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களும் அங்கிருந்து வெளியேறி வருகின்றனர். மேலும் அங்கு பெரும் பதற்றமான சூழ்நிலை நிலவுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை லெபனான் நோக்கி வெற்று தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா குழுவினால் நடத்தப்பட்ட நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை முறியடிக்கும் நோக்கில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு இருப்பதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளில் இஸ்ரேல் விதித்த புதிய நிபந்தனைகளை ஏற்க முடியாது என்று ஹமாஸ் தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபை மற்றும் அமெரிக்காவினால் ஏற்கனவே முன்வைக்கப்பட்ட அமைதி பேச்சுவார்த்தைக்கான யோசனை திட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பதாகவும் ஹமாஸ் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தரப்புக்கும் இடையில் இடம்பெற்று வரும் போரினால் இதுவரையில் பாலஸ்தீனில் நாற்பதினாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் தொண்ணூற்றி மூன்று ஆயிரத்துக்கும் அதிகமானோர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸின் தாக்குதல்களால் இஸ்ரேலில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகியிருப்பதாக புள்ளி விவரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் சரடோ நகரில் உள்ள முப்பத்தி எட்டு மாடிகள் கொண்ட கட்டடம் மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் பெண் உட்பட நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். கடந்த சில தினங்களாக ரஷ்ய இராணுவ படைகளுக்கு உக்ரைன் அடுத்தடுத்து அதிர்ச்சி கொடுத்து வருகின்றது. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்துள்ளது. நவீன இராணுவ தளவாடங்களோ நிதி வசதியோ இல்லாத உக்ரைன் இராணுவத்தை போர் தொடங்கிய சில நாட்களிலேயே பின்தள்ளி ரஷ்யா முன்னேறியுள்ளது. உக்ரைன் நாட்டின் சில மாநிலங்களை ரஷ்யா படைகள் ஆக்கிரமித்துள்ளன. இத்தகைய சூழ்நிலையில்தான் தற்போது உக்ரைன் இராணுவம் ரஷ்யாவுக்கு அதிர்ச்சி கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.